வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் இங்கே கவி வரிகளாக. இன்றைக்கு அன்பு துணையே, அன்பு துணையே, அலை கண்ட ஓர் நுரையே, நிலா கண்ட ஓர் பிறையே, நான் போற்றும் ஓர் மறையே, மரமென வளர்ந்த ஓர் விதையே, நூலில் கிடைத்த ஓர் உரையே, கடல் கண்ட ஓர் கரையே, கண் கவர் காட்சி தந்த திரையே, மாதங்களில் நீ சித்திரையே, கண் கவர் காட்சி தந்த திரையே, மாதங்களில் நீ சித்திரையே, நான் தினம் காணும் நித்திரையே, எனையாளும் பெண் புத்திரியே, உலகாளும் ஓர் அற்புதமே, நான் காணா ஒரு சித்திரமே, உலகாளும் ஓர் அற்புதமே, நான் காணா ஓர் சித்திரமே, நித்தமும் உன்னை தேடுகிறேன், நீங்காத நினைவோடு வாடுகிறேன், உன்னை தேடி உன் முகம் காண ஏங்குகிறேன், உன்னை தேடி உன் முகம் காண ஏங்குகின்றேன், கற்கண்டு சுவையாக தேன் மதுர தமிழாக இனித்தாயே, கொஞ்சிடப் பேசியதும் நெஞ்சிடை காட்டியதும் மறந்திடவா முடியும் ஓர் நொடியில், மறந்திடவா முடியும் ஓர் நொடியில், மறக்க நினைத்தாயோ மறந்துதான் தொலைத்தாயோ, மல்லிகையாய் மலர்ந்தாலும் முல்லையென சிரித்தாலும், மல்லிகையாய் மலர்ந்தாலும் முல்லையென சிரித்தாலும், விடைபெறாத ஓர் உறவாய், தினம் தேடும் ஓர் இரவாய், மனம் மகிழும் நல் உறவாய், பாதை மாறா பயணமென தொடர்ந்திடுவோம் இனிதெனவே. இருள் கொண்ட நொடிகளுமே இன்பமதை கண்டிடுமே, எனையாள வந்திடுவாய் என் உயிராய் கலந்தவளே, என்னை வருடும் தென்றலென இனிதென தொடர்ந்திடுவோம், இன்பவுடன் வாழ்ந்திடுவோம். கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவம் கரூர் கண்ணம்மா. கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அழகாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.